இந்த சாப்பாடு இப்படி தான் வந்திருக்கு. கிளறி பார்ப்போம்.
அம்மா தர மாட்டாங்க.
நல்லா வெந்திருக்கு.
அம்மா அம்மா எனக்கு காசு தழுவல.
காளான் நல்லா உள்ளே போயிடுச்சு போல், கண்ணுக்கே தெரியலை.
என்ன
நல்லா வெந்திருக்கு.
பண்றது?
இந்த இருக்குது காளான். இந்த ஒன்று,
வெறுமன சேலால
இந்த ஒன்று, இந்த ஒன்று வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. குட்டி குட்டியாக லைட் லைட்டாக தெரியுது.
கெட்ட பிள்ளை. நான் அக்கா அறிவு இருக்கா?
ஏ
என்னோட வாட்டிகள் வாட்டிகள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் நம்ம இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு பாக்ஸ் காளான் பிரியாணி அரை கிலோ அரிசிக்கு செய்ய போகிறோம். காளான் பிரியாணி பட்டை கிராம் போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை கிராம் எடுத்து வச்சுருக்கிறது. அன்னாச்சி பூ, ஏலக்காய், ஏலக்காய் மட்டும் போடாமல் இருக்குது. பிரியாணி இலையும் போடணும். ஏலக்காய் போட்டாச்சு. அதை ஃபஸ்ட்டு எடுத்து வைக்காம விட்டோம். ஏலக்காய் போட்டாச்சு. வெங்காயம் போடுவோம். பெரிய வெங்காயம், இந்த வெங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கோம். 4 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய். காளான் பிரியாணி சாப்பாட்டுக்கு. வெங்காயம் ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விடுவோம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அடுத்து எடுத்து வச்சுருக்கிறது வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். 3 தக்காளி. காளான் பிரியாணிக்கு புளிப்பு கொஞ்சம் இருக்கணுன்ற கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. அது வந்து தயிருக்கு காளான் பிரியாணி காளான் எடுத்து வச்சுருக்கோம் ஒரு பேக்ஸ். இஞ்சி பூண்டு, இஞ்சி உள்ளே இருக்குது. வெங்காயம் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு, வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு, பிரியாணிக்கு அரைக்கிறது மாதிரி இஞ்சி பூண்டோட அரைக்கிறதுக்கு. அரிசி வந்து அரை கிலோ ஊற வச்சுருக்கோம். 2 பெரிய வெங்காயம், இது 4 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 4 போட்டு வதங்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பொன்னிறமாக வரவும் தக்காளியும் காளானையும் போடலாம். என்னம்மா என்ன ஏ விளையாடக்கூடாதுடா. தக்காளி போடுவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது வதங்கினோடனே காளானையும் அப்படியே போட்டுருவோம்.
காளான் ஒரு பாக்ஸில் உள்ள அளவு. இது ஒரு 5 நிமிஷம் வதங்கின உடனே புதினா மல்லியை அரைச்சி சேர்த்துருவோம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது, வெந்துக்கிட்டு இருக்குது. காளான் பிரியாணிக்கு காளான் நல்லா சுருங்கிருச்சு. தண்ணி ஃபுல்லாக அதில் இறங்கிடுச்சு. காளான் தண்ணி ஃபுல்லாக சுருக்கம் நல்லாவே தெரியுது. குட்டி குட்டியாக ஆயிடுச்சு. தக்காளி கொஞ்சம் இன்னும் வேகாமல் இருக்குது. இதில் வந்து புதினா மல்லி போடுவோம். புதினா மல்லி ஒரு ஒரு கை அளவுக்கு, ஒரே ஒரு கருவேப்பில்லை. புதினா கொத்தமல்லி போட்ட உடனே வாடையை பாருங்க. புதினாவுக்கு அவ்வளோ ஒரு இது வாசனம். இந்த வாசனத்தை எல்லாருமே ஒரு ஆசையாக மோந்து பார்க்குறது. பிரியாணி செய்யும் போதெல்லாம் இந்த புதினா வாடை வந்து அது ஒரு நறுமணம் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டோம், அதையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இஞ்சி பூண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு எடுத்து வச்சாச்சு அரைச்சதை. ஒரு கையில் எடுக்கிறனால கொட்டு. எண்ணெய் நிறையா ஊற்றி இருக்கனால நல்லா எல்லாமே தனித்தனியாக நல்லா வேகுது. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. அந்த வாடைக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். ஒரு அரை வெங்காயத்தை போட்டோம், ஒரு குட்டி வெங்காயம். உப்பு சேர்த்துருவோம். தீ ஃபுல்லாகவே வச்சாதான் வேகமாக வேலையாகும். தீ ஃபுல்லாக வச்சு உப்பு வந்து 1/2 கிலோ அரிசிக்கு ஒரு கொஞ்சம் அரை கை அளவுக்கு. காளான், தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்துக்கும் போடுறதுனால லைட்டாக ஒரு கல்.
இதில் வந்து மசாலா என்னென்னா, உரப்புக்கு மிளகாத்தூள் போடுவோம் கொஞ்சோண்டு, மிளகாவும் போட்டிருக்கு, மிளகாத்தூள் லைட்டாக கலருக்காக. அடுத்து வந்து கொஞ்சோண்டு மல்லித்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், கறி மசால் கொஞ்சம், மிளகாத்தூள் போடுவோம். உரப்பு ஆயிரும், கொஞ்சமே போட்டால் போதும். மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் போடுவோம். பிரியாணி சாப்பாடுக்கு எந்த சாப்பாடுக்குமே மல்லித்தூள் கொஞ்சம் போட்டால் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக போட்டால் போதும். பிரியாணிக்கு தான் நிறையா போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கறி மசால், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா எல்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் பத்தாதது மாதிரி தான் இருக்குது சாப்பாடாகவே செய்கிறனால. கறி மசால் பொடி போடுவோம். வீட்டிலையே அரைச்சது இருக்குது, கொஞ்சோண்டு போட்டால் போதும். இந்த கறி மசால் ஓவராக வாடை வரும். போட்டு நல்லா வதங்கிடுச்சு. உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து அரிசியை போடுவோம். அரிசி இந்த எடுத்து வச்சுருக்க அரிசி வந்து இஞ்சி பூண்டு அதில் மிச்சம் இருந்ததை போட்டு அரிசியை போட்டோம். அரிசி போடுறப்ப எல்லாருமே இன்றைக்கி சாப்பாடு நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி போட்டால் தான் சாப்பாடு நல்லா வரும். தண்ணி ஊற்றிடுவோம். இதில் ஒரு டம்ளர் இந்த அளவுக்கு ஒன்று ஊற்றுறனால இதில் ஒரு இந்த டம்ளருக்கு ஒன்று ஊற்றுறோம்னா நம்ம வந்து ரெண்டரையாவது ஊற்றணும். அது மாதிரி ஒரு இதுக்கு இன்னொரு அளவுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி எப்போவுமே நம்ம ஊற்றுவோம். ஒரு ஒரு குக்கருக்கு ஒரு ஒரு மாதிரி. நம்ம வந்து இதுக்கு ஒன்று ஊற்றுனோம்னா இன்னொன்று ஊற்றி ஒரு பாதியாவது ஊற்றணும். அப்போ தான் இந்த சாப்பாடெல்லாம் கரெக்டாக வெந்து வரும். இப்போ எடுத்து வச்சுருக்க இதையும் ஊற்றிடுவோம். எல்லாமே ஊற்றி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. விசில் வந்து ஒரு 2 விசில் வந்தால் போதும். இது வந்து ரொம்ப சின்ன அரிசி தான், சாப்பாட்டு அரிசி, ரொம்ப குட்டியான அரிசி, டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த அரிசி வந்து. அவ்வளோதான். விசில் ஒரு 2 விசில் வந்தோடனே இறக்கிடலாம், முடிஞ்சிச்சு. குக்கரை மூடி வச்சாச்சு. 2 விசில் வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். கிளறும் போது பார்க்கலாம் சாப்பாடு எப்படி வருதுன்ட்டு.